நடிகர் Ajith அவர்களோட மூளையில் கட்டியிருந்து அறுவை சிகிச்சை பண்ணி நீக்கியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இப்போ வெளியாயிருக்கு. இந்த தகவலை வந்து பொய்யான தகவல் அப்படின்னு வந்து Ajith தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ எதுக்காக வந்து Ajith அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் வந்து முன் வச்சிருக்காங்க. இந்த கேள்விகளுக்கு எல்லாமே இந்த வீடியோ வந்து பதிலாக இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. நடிகர் Ajith அவர்கள் நேற்று வந்து சென்னையில் இருக்க அப்போலோ மருத்துவமனைக்கு உடல் பரிசோதனைக்காக வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போதைக்கு அவரோட மூளையில் கட்டி இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சி 4 மணி நேரம் அறுவை சிகிச்சை பண்ணி அந்த கட்டியை வந்து நீக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் இப்போ வெளியே இருக்கு. இந்த தகவலுக்கு வந்து Ajith தரப்பு மற்றும் மருத்துவமனை தரப்புல இருந்து எந்த உறுதியும் வந்து அளிக்கல. இருந்தாலும் இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. அஜித்தோட ரசிகர்களும் இந்த நியூஸை கேட்டு ரொம்பவே ஒரு அச்சத்தில் இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஜித்தோட மேனேஜர் sureshchandira வந்து அஜித்தோட மூளையில கட்டி இருக்கு அப்படின்னு வெளிவந்த நியூஸ் வந்து முற்றிலும் பொய்யானது. நாங்கள் வந்து அப்போலோ மருத்துவமனைக்கு வந்து உடல் பரிசோதனைக்காக போயிருந்தோம். அப்போதைக்கு அவரோட காதுக்கு கீழே நரம்புல வந்து வீக்கம் இருந்தது. அதை கண்டுபிடிச்சி அரை மணி நேரம் வந்து அவருக்கு வந்து சிகிச்சை அளிச்சிருந்தோம். நேத்தே அவரை வந்து சாதாரண வார்டுக்கு வந்து மாத்திட்டாங்க. இன்னைக்கு இல்லாட்டினா நாளைக்கு வந்து Ajith அவர்கள் வந்து டிஸ்சார்ஜ் ஆயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி அஜித்தோட மேனேஜர் sureshchandira வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது.